Hi all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel London Anu's lifestyle. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சிப்ஸும் நேந்திரம் வாழைக்காய் வச்சு ஒரு சிப்ஸும் செய்யலான் இருக்கேன். சிப்ஸ் செய்யும் போது வாங்க பேசிக்கிட்டே செய்யலாம். அப்புறம் என்னோட சேனல் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பாத்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாமா அப்படின்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. இல்லத்தரசிகள் எப்போதுமே ஃப்ரீயா இருக்கும் போது மட்டும் இந்த வீடியோஸ்லாம் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இங்கே கிடைக்கிற மரவள்ளி கிழங்கு இப்படி தான் இருக்கும். மேலே ஃபுல்லாக வேக்ஸ் தடவிருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த தோலை ஃபுல்லாக நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவி எடுத்துக்க வேண்டியதான். மரவள்ளி கிழங்கு எங்கள் ஊரில் வந்து சவாரி கெட்ட கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சவாரி கெட்ட கிழங்குனா என்ன அர்த்தம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து சவாரி கெட்ட கிழங்கு அப்படின்னு எங்கள் ஊரில் சிலர் வந்து இதை வந்து குச்சி கிழங்குன்னு சொல்லி கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் சவாரி கெட்ட கிழங்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. ஸோ உங்கள் ஊரில் இதை எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதை நம்ம க்ளீன் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு கிழங்கு ரெண்டாக கட் பண்ணிப்போம். ஏன்னா சிப்ஸை நான் வந்து இப்படியே தான் சீவ சீவ போகிறேன். அதனால் இந்த சைஸ்க்கு மட்டும் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு இது மேலே உள்ளதெல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுவோம். ஓகே, கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. வேறு கத்தி இருக்குது, அதை கீழே குனிஞ்சு எடுக்கிறதுக்கு அவ்வளோ அலுப்பு எனக்கு. இந்த ஸ்கின்னு வந்து சொல்லுவாங்க ஆடு மாடுலாம் சாப்பிட்டாலே விஷம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக என்னென்னா நம்மளே வந்து இதை பச்சையாக அந்த கிழங்கை சாப்பிடக்கூடாது, வேக வச்சு அந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். ஸோ இப்படி பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. மரவள்ளி கிழங்குல நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே ஏன் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா நம்ம பேசிக்கிறதுக்கு அது ஒரு வழி தானே இருக்குது. ஸோ அதனால தான் எங்கள் வீட்டில் வந்து மரவள்ளி கிழங்குல அடை செய்வோம். அப்புறம் வந்து அப்படியே வேக வச்சு உப்பு போட்டு சாப்பிடுவோம். அதுதான் பண்ணுவோம். சிலர் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் போலேயே செஞ்சு சாப்பிடுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொன்று உங்களுக்கு தெரியுமா, இந்த மரவள்ளி கிழங்கு தான் நம்ம ஜவ்வரிசி செய்கிறோம்ல, பாயசத்துக்கு போடுவோம்ல ஜவ்வரிசி, அதில் உள்ள மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து இந்த மரவள்ளி கிழங்கு. ஜவ்வரிசி செய்கிறது எப்படின்னா மரவள்ளி கிழங்கை தான் அரைச்சி அதை வந்து நல்லா ப்ரிசர்வ்லாம் பண்ணி அதை தான் உருட்டி சவு சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறது.
இது எனக்கு நைன்த்து படிக்கும் போது எங்கள் சார் சொன்னார். எனக்கு அப்போது ஜவ்வரிசியை பற்றி இல்லை, அப்போ இல்லை, இப்பயுமே வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது ஜவ்வரிசி எதில் செய்கிறாங்க அப்படின்ட்டு. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தெரிஞ்சவங்க ஓகே. இந்த சாபுதானான்னு சொல்கிறாங்க, ஹிந்தின்னு நினைக்கிறேன் அந்த வார்த்தை, சாபுதானா கிச்சடி, சாபுதானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து போபோ டீயா அதான் நினைக்கிறேன், அதில் கூட இந்த ஜவ்வரிசியை தான் வந்து பால்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. இதில் செய்கிறது தான். உங்களுக்கு மரவள்ளி கிழங்கு பிடிக்குமா? எனக்கு உண்மையிலேயே பிடிக்கும். இது வந்து இந்த இங்கே வந்து ஸ்கின் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஊரில் உள்ள கிழங்குலாம் நல்லா ஈஸியாக வந்துடும். இது மேபி இது மேலே இந்த வேக்ஸ்லாம் போட்டு இது எத்தனை நாளுக்கு முன்னாடி வெட்டின கிழங்கோ தெரியல. நம்ம ஊர்லனா இன்றைக்கி வெட்டி நாளைக்கு சாப்பிட்ருவோம். பட் இந்த கிழங்கு எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல. அது ரொம்ப ஹார்டாக இருக்குது இது உரிக்கிறதுக்கே. இது வந்து கேரளாக்காரங்க வந்து கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்களா, கப்பக்கிழங்கு அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இதை நான் ஒரு தடவை நாங்கள் மஸ்கட் போயிருந்தப்போ நாங்கள் தங்கியிருந்த வீடு கேரளாக்காரங்க வீடு. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வத்தல் வடகெல்லாம் போட்டு காய வச்சு வச்சுருப்போம், அதே மாதிரி இந்த வத்த இதை வந்து அப்படியே பெருசு பெருசாக வெட்டி வச்சுருந்தாங்க. மேபி அதை எண்ணெயில் பொரித்து சாப்பிடுவாங்களா இல்லை எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க வீட்டில் இருந்துச்சு பார்த்தேன். எப்பா இதை உரிக்கிறதுக்குள்ளே போதும். ரெண்டுத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். லைட்டாக கழுவிட்டு நல்லா தொடச்சிக்கோங்க ஈரம் இல்லாமல். இதை நான் வந்து டேரெக்டாக எண்ணெய் சட்டியில் தான் வந்து சீவி விட போகிறேன். அப்படி உங்களுக்கு அப்படி செய்ய பயமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு பிளேட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சீவி உடனே உடனே வந்து பொரித்து எடுக்க வேண்டியதுதான். எல்லாரும் வந்து என்ன சொல்கிறது, இந்த சிப்ஸு போடுறதுக்குன்னா அதுக்குன்னு உள்ள ஸ்லைசர் அந்த சீவிர கட்டை இருந்தால் தான் முடியும் அப்படின்னு நினச்சே வந்து நம்ம சிப்ஸு போடுறதே மறந்துடுறோம். பட் நான் இன்றைக்கி அப்படி போட போகிறதில்ல. டடான், இதுதான் என்னோடய ஆயுதம். இதை வச்சு தான் இன்றைக்கி சிப்ஸ் போட போகிறேன். சரி வாங்க பார்க்கலாம். அப்புறம் இதில் என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்லலாம் கிழங்குங்கன்னா அந்த மாதிரி கோடு கோடெல்லாம் இருக்காது. இது என்ன பண்ணுறது, இங்கே இம்போர்ட்டடு, அதனால் அப்படி இருக்குது. ஸோ ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. ஓகே வாங்க சிப்ஸ் போடுறோம். எண்ணெய் வந்து ஆல்ரெடி காய வச்சுட்டேன், எண்ணெய் ரெடியாக இருக்குது. ஸோ இதில் அப்படியே சீவ வேண்டியதான். ஓகே, எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் எப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. எண்ணெய் வந்து நேற்று நைட்டு பூரி சுட்டேன். ஸோ அந்த பூரி மாவு வந்து ஹோல் வீட் ஃப்ளர், அதில் உள்ள இதுதான் படிஞ்சிருக்கு. ஸோ அந்த எண்ணெய் எனக்கு வேஸ்ட்டாக மனசு வரல, நைட்டு தான் சுட்டேன். நான் திருப்பி இதை யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதில் சிப்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். ஸோ ஓகேவா, பாருங்கள், இதுதான் நான் சீவ போகிறேன். எனக்கு கேமரா வாட்டம் இருங்க வரேன். பொசிஷன் ஓகேன்னு நினைக்கிறேன். ஓகே பார்க்கலாம்.
எப்படி சீ இதை பாருங்கள், இந்த ஸ்லைஸ் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே போட வேண்டியதான் அதில். ஓகே, உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ சீவி விட்டுக்கோங்க. என் கை மறைக்குதா? நான் ஒரு நிமிஷம் சீவிட்டு காட்டுறேன். ஓகே, அவ்வளோதான். இதில் இன்னும் கூட சீவி விடலாம். நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக இது பண்ணிட்டேன். இதால் சீவினாலே நல்லா வரும். இதுக்காக நம்ம தனியாக எதுவும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் நான் பஜ்ஜி சீவுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நல்லா நான் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த எண்ணெய் சட்டி வந்து இரும்பு, பட் ஆனால் மெலிசானது. ஹை ஃப்ளேமில் வச்சா வேண்டாம் கருகிடும் அப்படின்றதுக்காக லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். திருப்பி விடலாமா? கடையில் இருக்க மாதிரியே இருக்கா? கடையில் நம்ம வாங்குற மாதிரியே. ஷேப் வேணால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? மற்றபடி சிப்ஸு டேஸ்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா அதே மாதிரியே தான் இருக்கும். கடையில் நம்ம வாங்குற சிப்ஸ் மாதிரியே தான் இருக்கும். இந்த ஓரம் செவந்திருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழங்குல என்னால் வந்து பாதி தோல் எடுக்க முடில. ஸோ அந்த சில இது தோல் இருக்கும், அதனால அப்படி செவந்திருக்குது. பட் டேஸ்ட்டாகவே இருக்கும். இது என்ன சொல்லணும்னா கடையில் வாங்குறத விட டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா மெலிசாக சீவிருக்கோம். அது கூட கொஞ்சம் மொத்தமாக சீவுவாங்க. இது மெலிசாக சீவி இருக்கிறதுனால நல்லா கருக்கு முறுக்குன்னு நல்லா சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கணுன்னே எடுக்க வேண்டியதான். இந்த இந்த எண்ணெய் சலசலப்புலாம் குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அந்த சவுண்டு ஃபஸ்ட்டு கேட்ட சவுண்டுக்கும் இப்போ உள்ள சவுண்டுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியும். ஸோ எடுக்க வேண்டியதான். இது நான் ரொம்ப மெலிசாக சீவிருக்கிறதுனால கூட வந்து இப்படி ரொம்ப செவந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம ஊர் கிழங்குல செஞ்சிங்கன்னா நல்லாவே இருக்கும். இது இன்னும் நல்லா வடிகட்டி எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு இதில் மாற்றிக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு கொலாண்டரில் போட்டுக்கிட்டேன். பாருங்கள் எப்படி அழகாக ரெடி ஆகிட்டுருக்குன்னு.
இடையில கருக்கு கருக்குன்னு சத்தம் கேட்குதா? அது நான் இங்கே சைடில் ஃபஸ்ட் பேட்ச் எடுத்தேன்ல, அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு இருக்கு. நம்ம மார்க்கெட்டில் வாங்க, அதாவது எங்கள் ஊரில் வந்து சண்டே மார்க்கெட், அதில் வந்து இந்த சிப்ஸ் விற்பாங்க. ஒரு பேக் வந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபான்னு நினைக்கிறேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அந்த ஞாபகம் வந்துருச்சு இப்போ. இது பாருங்கள், இது வந்து அந்த ஓரம் ரொம்ப செவரல. ஏன்னா அது மேலே உள்ள தோல்லாம் நான் ஃபஸ்ட்டே எடுத்து அந்த பண்ணிட்டேன்ல. சி ஃபஸ்ட்டு இந்த மொதல் பேட்ச் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செவந்துருக்கா. அது காரணம் என்னென்னா அந்த ஓரத்தில் அந்த மேலே உள்ள தோல்லாம் சரியாக எடுக்கலைன்னு சொன்னேன்னா எனக்கு எடுக்க முடியல அப்படின்ட்டு. அதனால் இது செகண்ட் பேட்ச். இதுதான் நம்ம கடையில் வாங்குகிற கலர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. எங்கள் ஊரில் வந்து தோல் நல்லாவே எடுத்துடலாம். ஸோ வெள்ளையாகவே இருக்கும். நீங்கள் என்னடா செவந்து போயிருக்குன்னு பார்க்கணும், இப்படியே இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஃபைனலாக எல்லாம் சீவி விட்டதுக்கு போக இதான் மிச்சம். இதை கூட சீவலாம், சரி நான் போதும்னு விட்டுட்டேன். வாங்க அடுத்து வாழைக்காய் சிப்ஸுக்கு போவோமா? இதுவும் சேம் அதே தான். தலையும் வாழையும் கட் பண்ணுங்க. உங்களுக்கு நேந்திரம் சிப்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் பாட்டி, எங்கள் சாரதா அத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த பொங்கல் அப்போ எங்கள் தாத்தா வியாபாரம் பண்ணிவிட்டு, அதாவது வாழை வியாபாரம், பேசிக்கலி வந்து எல்லாருமே வந்து விவசாய குடும்பம். ஸோ வாழை வியாபாரம் பண்ணிவிட்டு வாழை நல்ல வாழையாக இருக்கிறது எல்லாத்தையும் விற்றுருவார். அப்புறம் வந்து வரிசை வைக்க அதுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதி இந்த சின்ன சின்ன வாழையாக இருக்கும், அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா வீட்டில் கொண்டு வந்து போட்டுருவாங்க. பூவும் வாழை ப வாழைத்தாறு. அதை வந்து எங்கள் ஆத்தா வந்து வேஸ்ட் ஆக்காமல் அப்பயே, நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷ கதைன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி, இந்த பீலர்லாம் கிடையாது, அருவாமனையிலே சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து சிப்ஸ் எடுத்து வைப்பாங்க. அவங்க அப்போ சீசனிங்க்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகாத்தூளும் ஜீரகமும், ஜீரகத்தையும் மிளகாத்தூளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. இது எப்படியாத்தா செய்கிற எப்படியாத்தா செய்கிற அப்படின்னு கேட்டால், அதை அரிசி ஏ ஓ இது மாதிரி செய்வாளாடி அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை இழுப்பாங்க. என்ன மாதிரி பங்குடு பண்ணிடுவாங்களா போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமா நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா அதில் மிளகாத்தூளும் ஜீரகம் உப்பு இது மூணும் போட்டு எடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள்கிட்ட நேந்திரங்காய் கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக பூவும் வாழைக்காயில் கூட செய்யலாம். ஓகேவா? அதே தான் தோல் எடுத்தாச்சு, அப்படியே சீவி போட வேண்டியதுதான். கிழங்கு போட்ட அதே இதில் தான் போட போகிறேன். சீவுறது மட்டும் இப்படி சீவுறேன், ஏன்னா நேந்திரம் சிப்ஸ் இப்படி தானே இருக்கும். ஸோ இது கொஞ்சம் கையில் தெரிக்குது வேகமாக போடும் போது, அதை காட்டில் இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தெரியுது. வேற இருங்க. ஓகே, ம் உங்களுக்கு இப்படி போட பயமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தட்டில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அவ்வளோதான், அப்படி போட்டு எடுக்க வேண்டியதுதான். நல்லா சின்ன சின்னதாகவே வரும் இந்த மாதிரி பீலர் வச்சு பண்ணும்போது. நம்மளை சிப்ஸு போடுறதுக்கு தனியாக சீவணும் அப்படின்னு சொல்லியே நம்மளை பயமுத்திட்டாங்க, சிப்ஸு போட விடாமே பண்ணிட்டாங்க. பட் ரொம்பவே ஈஸி சிப்ஸு போடுற வேலை. கொஞ்சம் நிதானமாக உட்காந்து போடணும், அவ்வளோதான். அழகாக வந்துருச்சுல பாருங்க. இது நேந்திரம் சிப்ஸுன்றதுனால தானாகவே கலர் வருது. நான் கூட கலர் வராதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு மஞ்சத்தூள் உப்பு கரைச்சி வச்சுருந்தேன், லாஸ்ட்டாக எடுக்கும் போது இதில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது நார்மலாகவே இது வந்து எல்லோ கலரில் தான் இருக்குது. ஸோ நம்ம எதுவும் தேக்க வே சேர்க்க வேணாம். கேரளா சிப்ஸில் என்னென்னா தேங்காய் எண்ணெயில் பொரிப்பாங்க. தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிற அளவுக்கு இங்கே வசதி பத்தலை, அதனால நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்கள் நம்ம ஊரில் வந்து வீட்லேயே வந்து தேங்காய் எண்ணெய்லாம் ஆடுவோம் இல்லையா, தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிறதுனாலும் பொரிங்க. தேங்காய் எண்ணெய்னா கொஞ்சம் பொங்கி பொங்கி வரும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும். வச்சிங்கன்னா நம்ம கேரளா ஸ்டைல்லையே நேந்திரம் சிப்ஸ் செஞ்சிடலாம். அப்படியும் இல்லை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணணும் அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயிலில் பொரிச்சிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ தேங்காய் எண்ணெயை மேலே தெளித்து விட்டுற வேண்டியதுதான். அப்போ தேங்காய் எண்ணெய் வாசமும் கிடச்சிரும். பாருங்கள், கலர் இதுலேயே வந்துருச்சு. உங்களுக்கு வீடியோவில் தெரியுது தானே நேந்திரம் சிப்ஸ் கலர் சூப்பரில் பிடிச்சி. ஸோ அப்படியே எடுக்க வேண்டியதுதான். உங்களுக்கு கலர் பத்தலை அப்படின்னாக்கா லைட்டாக மஞ்சத்தூள் உப்பு கலந்த தண்ணி இதில் தே ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன்னா பெரிய ஸ்பூன் கிடையாது, சின்ன ஸ்பூன் இந்த எண்ணெயிலே விடணும். அப்படி விட்டிங்கனாக்கா எண்ணெய் தெறிக்கும், ஆனால் அதை பார்த்துக்கணும். சத்தம் கேட்குதா? சக் சக் சக்னு நேந்திரம் சிப்ஸ். சரி, ஃபுல்லாக பொரிச்சிட்டு காட்டுறேன் நான். சீவுறது மட்டும் பார்த்துக்கிட்டிங்கள, அப்படியே தான் சீவணும். இதை நீங்கள் காய வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது, அப்படியே எண்ணெயில் சீவி விட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது கொஞ்சோண்டு மிளகாப்பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டு இது தள்ளி வைங்க. அடுத்து இதுக்கும் கொஞ்சமாக உப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள். நான் போட்டுக்கிறது காஷ்மீர் சில்லி தான், போட்டுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சத்தம் கேட்குதா? நேந்திரம் சிப்ஸ் இது. மிளகாத்தூள் உப்பு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது சேம் அதே தான். இதை நம்ம அப்படியும் சாப்பிடலாம். ஆனாலும் நம்ம நாக்கு தான் நீளமாச்சே, அதனால் கொஞ்சமாக சில்லி பவுடர், சால்ட்டு போட்டு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.